நெல்லையில் ரியல் எஸ்டேட் மேலாளர் வீட்டு கதவை உடைத்து முப்பத்து ஐந்து பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சம்பவம் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை கேடிசி நகரை அடுத்துள்ள மூகாம்பிகை மூகாம்பிகை நகரில் ரியல் எஸ்டேட் மேலாளராக பணிபுரிந்து வருகிறவர் அபுபக்கர். இவர் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் நோன்பு இருப்பதற்காக அருகில் உள்ள பள்ளி வாசலுக்கு மனைவியுடன் சென்றுள்ளார். இதனை அறிந்த மர்ம நபர் அபுபக்கரின் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து பீரோவில் இருந்த முப்பத்து ஐந்து பவுன் நகை மற்றும் பத்தாயிரம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இன்று அதிகாலை வீட்டுக்கு திரும்பிய போதுதான் இந்த கொள்ளை சம்பவம் அபுபக்கருக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். காவல்துறை உதவி ஆணையர் ராஜமன்னார் தலைமையில் கைரேகை நிபுணர்கள் வந்து விசாரணை நடத்தினர். நெல்லை நகர பகுதிகளில் சமீப காலமாக அடிக்கடி நடைபெற்று வரும் கொள்ளை சம்பவங்கள் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் ஒம்பது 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 பத்து இதில் பள்ளிக்கு தொழ போனோம். தொழ போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து இப்போ அஞ்சு மணிக்கு தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டில் இந்த மாதிரி பீரோ உடஞ்சி கிடக்கு. அதனால் உடனே காவல் தகவல் கொடுத்தோம். அவ்வளோ.